Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. வீடியோவில் போகலாமா? இறால் பிரியாணி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குள்ள பொருட்கள், ஒரு குவாலி, அடிக்கனமான குவாலியை வச்சுக்கிறங்க. நீங்கள் வந்து பிரியாணி எதில் ஆக்குறீங்களோ அதிலே நீங்கள் செய்யலாம். ஒரு கரண்டி நெய் போடுங்க. நெய் போட்டு பாதாமும் முந்திரி கிஸ்மிஸ் மூணையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறங்க. நான் வந்து 4 பேருக்குள்ளது செய்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக செஞ்சீங்க அப்படின்னா அதிகமாக எல்லா பொருளையுமே நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிறங்க. அப்புறம் ஒரு காவாசி கேரட்டை திருவி வச்சுருக்கிறேன். இது மேலே அளவுக்கு போடுறதுக்கு தான். நீங்கள் பாதி கேரட்டு கூட திருவிக்கிறலாம், ஒரு கேரட்டு கூட நீங்கள் திருவிக்கிறலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த ரெசிபி என்னென்னா கப்சா ரெசிபி தான் இது. அதை தான் நான் வந்து கோழிக்கு பதிலாக நான் வந்து இறால் போட்டு செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் ராவ் கரம் மசாலா கொஞ்சம் போடுங்க. எண்ணெயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறணும். இன்னும் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறணும். இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து நம்ம வந்து வதக்க போகிறோம். இது வந்து நல்லா பொன்னிறமாக பொரியணும். மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை நீல வாகில் லைட்டாக லேசாக கட்டிங் பண்ணி வச்சுக்கிறணும். இது நல்லா பொன்னிறமாக பொரிஞ்ச பிறகு தான் நம்ம மற்ற வேலையை பார்க்க முடியும். இந்த ரெசிபியை வந்து நீங்கள் உருளைக்கிழங்குல செய்யலாம், அப்புறம் வந்து மஷ்ரூமில் கூட செய்யலாம். வெஜ்ஜுக்காரவங்க அப்படி கூட இந்த இதே இதை மாற்றி செய்யலாம். இப்போ நான் கோழிக்கு பதிலாக இறால் போட்டிருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் மாற்றி கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டுருங்க, அது வேகட்டும். வெந்துக்கிட்டு இருந்து கொஞ்ச நேரத்துலேயே நல்லா பொன்னிறமாக நல்லாவே பொரிஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இறாலை போடணும். இறால் வந்து 1/2 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய இறால் தான் இது. இப்போ பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இறாலை கழுவி வச்சுருக்கிறேன். மண்டையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் மண்டையோட கூட நீங்கள் போடலாம். நான் வந்து குடல் எடுக்கிறனால மண்டையை எடுத்துட்டேன். நான் பாதி பக்கம் பாதி உடம்பு வந்து அது கூடோட தான் இருக்குது. அப்படி தான் நம்ம போடணும், எல்லாத்தையும் உரித்து போடக்கூடாது. இப்படி போட்டுருங்க. ஒரு 15-16 இறால், நல்லா பெரிய பெரிய இறால் நான் போடுறேன். வெங்காயம் பொரிஞ்ச வெங்காயத்தோடு இந்த இறால் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு அரை நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. இந்த ரெசிபிக்கு இஞ்சி, புதினா, கொத்தமல்லி, தயிர், எலுமிச்சம்பழம் எதுவுமே தேவையில்லை. இந்த பொருள்லாம் போடாமல் எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு 6 பல்லு பூண்டை வந்து நல்லா இடித்து, இல்லைன்னா மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி போடுங்க. 6லேருந்து 10 பல்லு பூண்டு போடலாம் நீங்கள். இஞ்சி நம்மளுக்கு வேண்டாம். அதுக்கப்புறம் டொமேட்டோ பூரி 2 ஸ்பூன் அளவுக்கு இல்லை 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. இது வந்து வீட்டில் செஞ்ச டொமேட்டோ பூரி. நான் இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கலர் சூப்பராக இருக்கும், கலர் கொடுக்கும். பூண்டை போட்டுட்டு அப்புறம் தான் நம்ம வந்து டொமேட்டோ பூரியை போடணும். இதுக்கப்புறம் மசாலா தூள் போடணும். சில்லி பவுடர், கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, இந்த 3 மசாலாவும் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு போடுங்க. மிளகு மட்டும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. இந்த மசாலா நம்ம கண்டிப்பாக எதையுமே மாற்றக்கூடாது. அப்புறம் 2லேருந்து 4 பச்சை மிளகா போடுங்க. 2 தக்காளி மீடியம் சைஸு அதில் போடுங்க.
இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டயத்தில் நீங்கள் என்ன செய்யணும், நம்ம அரிசியை வந்து ஊற வச்சுருக்குறோம், அதை வந்து நீங்கள் போடணும். ஆனால் கொஞ்சம் நேரம் அந்த இது வந்து வேகணும். கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் நல்லா மூடி போடுங்க. அந்த தக்காளி வந்து கொஞ்சம் நையணும். நம்மளுக்கு இறால் வந்து வேக வேண்டியதில்லை. நம்மளுக்கு அரிசி குக் பண்ணையிலே அது வந்து வெந்துடும். கோழி மாதிரி செய்ய வேண்டியதில்லை. இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து உப்பு போடுறோம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அரிசி ஊற வச்சுருக்குறோம் அரை மணி நேரம், அதை நீங்கள் போடுங்க. நான் கொஞ்சம் அரிசி தான் போடுறேன். ஒரு 250 கிராமோட அரிசி தான் நான் போடுறேன். நீங்கள் வந்து 400 கிராம் வரைக்கும் இதுக்கு போடலாம். நீங்கள் என்ன செய்யுங்க, அரிசியவும் அந்த இறாலும் அந்த மசாலாலாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லாவே கிண்டுங்க. கோழியாக இருந்தால் என்ன செய்வோம், கோழியை போட்டு கோழி கொஞ்சம் மசாலாவோட மிக்ஸ் ஆன பிறகு தண்ணி ஊற்றுவோம். இதுக்கு நம்ம தண்ணி வந்து நம்ம அரிசியை போட்ட பிறகு தான் இந்த இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை கப் எடுத்தீங்களோ அதுக்கு தக்க நீங்கள் அரிசியை தண்ணியை ஊற்றிக்கிறேங்க. நான் ஹாட் வாட்டர் தான் ஊற்றுறேன். அவ்வளோதான். ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி மேனிக்கு எப்போதும் பிரியாணி அரிசிக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரியே போட்டுக்கிறேங்க. நான் போடுறது பஸ்மதி அரிசி தான் நான் போடுறேன். அப்புறம் உப்பு பத்தலை உப்பு பார்த்துக்கிறேங்க, போட்டுக்கிறேங்க. உப்பு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தக்கன பார்த்துக்கிறேங்க. இதில் சில்லி பத்தலை மிளகா பத்தலைன்னா இன்னும் 2 மிளகாய் கீறி போட்டுக்கிறேங்க. கரம் மசாலா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. அப்படி இல்லைண்டா உங்கள் வீட்டில் இல்லைண்டா பிரியாணி தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் போடுங்க. இப்போ நல்லா இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு வேகணும். இப்போ நீங்கள் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுருங்க. ஹாயில் 10 நிமிஷம், மீடியமில் 10 நிமிஷம் வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு 70% நல்லாவே குக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தம் போட வேண்டியதுதான். இப்போ தோசைக்கல்லை கீழே வச்சு அடுப்பை தட்டி விட்டு நம்மளுடைய பிரியாணி சட்டியை தூக்கி மேலே வச்சாச்சு. நம்ம கப்சா ரைஸை நல்லா கிண்டி விட்டு நல்லா ஒரே லெவலுக்கு வச்சுருங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்ச வறுத்து வச்சுருக்கோம் அந்த பொருளெல்லாம் நம்ம வந்து மேலே போடணும். இதில் நீங்கள் கொத்தமல்லி இலை வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க. கொஞ்சமாக வேண்டாம் போட்டுக்கிறேங்க. சரியா? நான் அது போடலை. உங்களுக்கு காரசாரமாக வேணும்டா அந்த இதுக்குன்னு ஒரு சட்னி இருக்குது, அதை செஞ்சு வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா சிக்கன் கூட பொரிச்சுக்கிறலாம். மூடியிலேருந்து துணியை கட்டி கூட நீங்கள் வைக்கலாம். நான் சிம்பிளாக தப்பாக செய்கிறேன். இது ஒரு 10 நிமிஷம் சென்று அடுப்பு அடைச்சிருங்க. அப்புறம் இன்னொரு 10 நிமிஷம் திறந்து பாருங்கள். எங்கள் ஊரில் வந்து ஒரு 3 நாள் அடமழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம சுட சுட சாப்பாடு நம்மளுக்கு ரெடி. இதுக்கு மேலே உங்களுக்கு காரசாரமாக வேணும் அப்படின்னா கப்சா உடைய ஒரு சட்னி இருக்குது, அதை செஞ்சு சாப்பிடுங்க, அது நல்லாயிருக்கும். தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, பச்சை மிளகா போட்டு அரைச்சி கொஞ்சமாக எலுமிச்சை சாறை போட்டு உப்பு போட்டு சாப்பிட்ணும். அவ்வளோதான். நான் ஏற்கனவே ஷார்ட்டில் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. சாப்பாடு பார்த்திங்களா, சோறு அப்படியே புழு புழுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அதை விட அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபியை மஷ்ரூமு, உருளைக்கிழங்கு, பன்னீர் இதிலெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும். சரியா? ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? நான் இன்றைக்கி தயிர் பச்சடியும் கத்திரிக்காய் தொக்கும் தப்பா வச்சுருக்கிறேன். அடுத்த பதிலில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.